யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் மது போதையில் நுழைய முயன்ற நபர் ஒருவரை காவலாளி தடுத்த போது அவர் காவலாளியை கடித்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். 19ஆம் திகதி யாழ் போதனா வைத்தியசாலையில் நோயாளர் விடுதிக்குள் மது போதையில் சென்ற நபர் ஒருவர் உள்ளே நுழைய முயன்றிருக்கின்றார். அப்போது காவலாளி அவரை தடுத்து நிறுத்தியிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் காவலாளியை கடித்து அவர் காயப்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த ஏனைய காவலாளிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து அந்த நபரை பிடித்து யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்திருப்பதாக கூறப்படுகின்றது. அது தவிர அவர் கடித்ததில் காயத்துக்குள்ளான காவலாளி யாழ் போதனா வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் தற்பொழுது இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை ஒரு சம்பவத்தை இந்த நேரத்திலே நினைவுபடுத்த வேண்டும். சில தினங்களுக்கு முன்னர் Archuna அவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நுழைய முற்பட்ட போது அர்ச்சுனாவுக்கும் காவலாளிகளுக்கும் இடையிலே முரண்பாடு ஏற்பட்டது. அப்போது Archuna அவர்கள் உன்னை என்ன செய்கின்றேன் பார் என்று கதைத்ததாக, காவலாளிகளை மிரட்டியதாக ஒரு காணொலி ஒன்றினையும் வைத்தியசாலை வட்டாரம் சார்பாக வெளியிடப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அந்த சம்பவம் பேசுபொருளானது. அது தவிர அத்துமீறி வைத்தியசாலைக்கு நுழைந்தார் என்று அர்ச்சுனாவுக்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு பின்னர் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கௌசல்யா மற்றும் அர்ச்சுனாவின் பெயர் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. வைத்தியசாலைக்கு அத்துமீறி நுழைந்தார்கள் என்று. இவ்வாறான சூழ்நிலை இருவருக்கும் நீதிமன்றம் பிணை வழங்கியிருந்தது. இப்படி ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கின்ற போது Archuna காவலாளிகளுடன் முரண்பட்ட விடயத்தை லூசு, பைத்தியம் என்றெல்லாம் பல பேர் கூறிக்கொண்டிருந்தார்கள். அவ்வாறு அவர் செல்ல முயன்றது அல்லது அவர் முரண்பட்டது முற்றுமுழுதாக சரி என்று கூறவில்லை. ஆனால் இப்படியெல்லாம் பேசப்பட்டது. ஆனால் இன்று மது போதையில் ஒருவர் நோயாளர் விடுதிக்கு நுழைய முயன்றிருக்கின்றார். அப்போது காவலாளி தடுத்த போது கடித்து விட்டு உள்ளே நுழைவதற்கு முயற்சி செய்திருக்கின்றார். ஆகவே ஒரு பைத்தியம் அல்லது மது போதையில் இருப்பவர்கள் என்ன செய்வார்கள் என்கின்ற வேறுபாட்டினை வைத்தியசாலை நிர்வாகமும் பொதுமக்களும் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில இந்த இரண்டு சம்பவங்களும் இருக்கும் என்கின்ற காரணத்தை அல்லது ஒரு கருத்தை பலர் முன்வைத்து வருகின்றார்கள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நான் நடராஜ் சஜயகாந்த்.